நீட் வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பாக குஜராத்தில் சிபிஐ அதிகாரிகள் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றிய விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் வெங்கடேசன் இணைகிறார். வெங்கடேசன், இந்த நீட் வினாத்தாள் கசிவு விவகாரம் தொடர்பாக குஜராத்தை பொறுத்தவரையில் எந்தெந்த பகுதிகளில் சிபிஐ அதிகாரிகள் அதிரடியாக சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள், அது பற்றிய கள விவரங்கள் என்ன?
வணக்கம். நீட் தேர்வு நாடு முழுவதும் கடந்த மே ஐந்தாம் தேதி நடைபெற்றது. இதில் வினாத்தாள் கசிவு புகார்கள் எழுந்துள்ள சூழலில் இந்த விவகாரத்தை சிபிஐயிடம் மத்திய அரசு கடந்த இருபத்தி எட்டாம் தேதி ஒப்படைத்தது. இந்த தேர்வு முறைகேடு தொடர்பாக சிபிஐ முறையாக வழக்கு பதிவு செய்து அதன் அதிகாரிகளை பீகார் தலைநகர் பட்னா, குஜராத் மாநிலம் கோத்ரா ஆகிய மாநிலங்களுக்கு ஏற்கனவே கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அனுப்பி வைத்தது. நேற்று ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக்கில் ஒரு தனியார் பள்ளி முதல்வரும் துணை முதல்வரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் நாற்பத்தி எட்டு மணி நேரம் விசாரணை நடத்திய அந்த இருவரையும் கைது செய்த சிபிஐ அதிகாரிகள் இன்று காலை குஜராத் மாநிலம் அகமதாபாத், கோத்ரா, ஹேதா, ஆனந்த் ஆகிய மாநகரங்களில் சிபிஐ அதிகாரிகள் அதிரடியாக சோதனையிட்டு வருகின்றனர். இந்த சோதனையில் சில முக்கிய நபர்கள் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. காயத்ரி.
தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.